வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இந்திய குடியரசுக் கட்சியின் தலைவரும் நமது கூட்டணி கட்சி கூட்டணியில் சேர்ந்திருப்பவருமான செ கு தமிழரசன் அவர்கள் பேசுவார்கள்.
தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு மாபெரும் திருப்பு முனையை உருவாக்கி கொண்டிருக்கின்ற இந்த மாநாட்டின் தலைவர், மக்கள் நீதி மையத்தின் துணைத் தலைவர் அன்பு சகோதரர் டாக்டர் மகேந்திரன் அவர்களே, இறுதியிலே பேருரை நிகழ்த்தி ஏற்கனவே அறிவித்த 21 நாடாளுமன்ற வேட்பாளர்களிலிருந்து எஞ்சியிருக்கிற 19 நாடாளுமன்ற வேட்பாளர்களையும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் 18 சட்டமன்ற வேட்பாளர்களையும் அறிவித்து உங்களை எல்லாம் உற்சாகப்படுத்திருக்கிற மக்கள் நீதி மையத்தின் தலைவர் உலகநாயகன் டாக்டர் கமலஹாசன் அவர்களே, தோழமை கட்சியின் தலைவர்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற வேட்பாளர்களே, மக்கள் நீதி மையத்தின் பொறுப்பாளர்களே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்ளுகிறேன். நேரத்தின் அருமை கருதி மிகச்சில நிமிடங்களிலே என்னுடைய உணர்வுகளை உங்களோடு பங்கிட்டுக் கொள்ளுகிறேன். ஏனென்றால் இறுதியிலே நம்முடைய நம்மவர் திரு கமலஹாசன் அவர்கள் வேட்பாளர் பட்டியலை அறிவிக்க வேண்டும், தேர்தல் அறிக்கையை வெளியிட வேண்டும், உங்களிடையே நீண்டதொரு உரை நிகழ்த்த வேண்டும் என்கிற அந்த நிலைமை நான் உணர்ந்திருக்கிறேன். ஆகவே மிகச்சில நிமிடங்களிலே என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வேன். இந்த நாட்டின் அரசியல் சட்டத்தை உருவாக்கிய பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சட்டத்தை உருவாக்கி அதன் இறுதி கட்டத்திலே நாடாளுமன்றத்திலே உரை நிகழ்த்துகிற போது சொன்னார், நாம் நாளைக்கு இந்தியாவுக்கு முழு விடுதலையும் முழு உரிமையும் தரப்போகிறோம். விடிந்தால் இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் 21 வயது நிரம்பியிருந்தால் இந்த நாட்டை ஆளுகிற உரிமையை, வாக்களிக்கிற உரிமையை தரப்போகிறோம். கடைகோடி மனிதனுக்கும் ஒரு வாக்குரிமை வழங்கப்பட போகிறது. ஒருவருக்கும் ஒரு வாக்கு தந்திருக்கிறோம். ஆனால் இந்த வாக்கும் இந்த ஜனநாயகமும் இந்த அரசியல் சட்டமும் எதை தர வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம் என்றால், ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு என்ற நிலைமை, ஒரு மனிதனுக்கும் எல்லா மனிதனுக்கும் ஒத்த சம மதிப்பு என்கிற நிலைமை வர வேண்டும். அது என்றைக்கு வருகிறதோ அன்றைக்கு தான் இந்தியாவிலே முழுமையான ஜனநாயகம் வந்தது, ஜனநாயகம் வெற்றி பெற்றது என்று நான் கருதுவேன் என்று சொன்னார். ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்குரிமை வந்திருக்கிறது, ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் ஒத்த மதிப்பு வந்திருக்கிறதா?
70 ஆண்டு காலத்திலே முடிந்ததா? 70 ஆண்டு கால சுதந்திர இந்திய ஜனநாயகத்திலே இதை நிறைவேற்ற முடிந்ததா? இந்த நாட்டின் ஒட்டு மொத்த சொத்தில் 1% இருப்பவர்களிடம் 70% சொத்து இருக்கிறது. இந்த நாட்டின் ஒட்டுமொத்த சொத்திலே 1%க்கு 70% சொத்து இருக்கிறது. இல்லாவிட்டால் போகட்டும், இன்னமும் 22 கோடி மக்களுக்கு கழிவறை கூட இல்லை. இன்னமும் 3 கோடி மக்கள் மும்பையிலும் கல்கத்தாவிலும் டெல்லியிலும் சென்னையிலும் பிளாட்பாரங்களிலே வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னமும் 30 கோடி மக்கள் 3 வேளையும் சாப்பிட முடியாமல் இருக்கிறார்கள். 70 ஆண்டு கால ஆட்சியும் அதிகாரமும் ஒரு சராசரி இந்தியனுக்கு மிக குறைந்தபட்சம் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட தலையிலே கடன் சுமத்தி சின்ன சின்ன நாடுகள் எல்லாம் கடன் வாங்கி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொகைகள் நிதியாக ஒதுக்கப்பட்டு இந்த 1% பேர் 70% பேர் சொத்தை வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு ஒரு இந்தியனும் மாநில அளவிலே ஒரு ஒரு இந்தியனுக்கும் மாநில அளவிலே ஒரு 70,000 ரூபாய் கடனும், மத்திய அளவிலே 1 லட்சம் ரூபாய் கடனும், ஆக ஒரு ஒரு இந்தியனுக்கும் ஒரே மதிப்புத்தான் கடலில். எல்லாருக்கும் மிக குறைந்தபட்சம் 1.5 லட்சம் ரூபாய் கடன் இருக்கிறதே ஒரு வாக்காளனுக்கு. இதைத்தான் இந்த நாட்டின் அரசியல் கட்சிகள் சாதனைகளாக செய்து முடித்திருக்கிறது. அது டாட்டாவுக்கும் அந்த பணம் தான், இங்கே இருக்கிற சாதாரண குப்பனுக்கும் 1.5 லட்சம் கடன். இவன் தலையை காட்டித்தான் உலக நாடிலே கடன் வாங்கியிருக்கிறோம் மத்திய மாநில அரசு. ஆனால் 30 கோடிக்கு ஒரு பேருக்கு சோறு இல்லை, 3 வேளையும் சோறு இல்லை, மூன்றாவது வேளை சோறு இல்லாமல் 30 கோடி பேர் தூங்குகிறார்கள் என்று நமது புள்ளி விவரம் சொல்லுகிறது. இதற்கெல்லாம் ஒரு விடியல் வராதா என்ற ஏக்கம் கோடிக்கணக்கான மக்கள் இதயங்களிலே கிடக்கிறது. அதற்கு ஒரு விடியலாக தான் இன்றைக்கு makkal needhi maiam ஒரு மாற்று அரசியலை முன்வைத்திருக்கிறது. மார் சொல்லுவார், மாறுதல் மட்டும்தான் நிரந்தரமானது. எது நிரந்தரமானது என்றால் உலகத்திலே மாறுதல் மட்டும்தான் நிரந்தரமானது என்று மார் சொல்லுவார். இன்றைக்கு பல கட்சிக்காரர்களுக்கு அது புரியவில்லை. அவர்கள் நாங்கள் இவரோடு கூட்டணி வைத்திருக்கிறோம், அவர்களோடு வைத்திருக்கிறோம், இப்படி வைத்திருக்கிறோம், இப்படி சேர்ந்திருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் எல்லாம் மாறுபட்டு மக்கள் மாறுதலை நோக்கி பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மாறுதலை தருவதற்கு இன்றைக்கு makkal needhi maiam தலைவர் டாக்டர் kamal haasan அவர்கள் தமிழகத்திலே முன் வந்திருக்கிறார். இவருக்கு அரசியல் தெரியுமா? இவருக்கு என்ன அரசியல் தெரியும்? நடிக்க தெரியும். அவர் காதல் இளவரசன், நவரச நாயகன், உலகமா நாயகன். ஆனால் அரசியலிலே அவருக்கு என்ன தெரியும் என்று கேட்கிறார்கள். அவருக்கு தெரியாது. ஊழல் அரசியல் தெரியாது, மத அரசியல் தெரியாது, ஜாதி அரசியல் தெரியாது, பதவி அரசியல் தெரியாது, ஆதிக்க அரசியல் தெரியாது, அடாவடி அரசியல் தெரியாது. அவருக்கு தெரிந்தது சேவை அரசியல்.
அந்த சேவை அரசியலை அவர் முன்னெடுத்திருப்பதனால்தான் இன்றைக்கு IAS அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள், IPS அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள். இந்த வேட்பாளர் பட்டியலை பார்த்தால் மருத்துவர்கள், பொறியாளர்கள், வழக்கறிஞர்கள், இளைஞர்கள், பெண்கள், சிறுபான்மை மக்கள், இப்படி நிறைந்திருக்கிற ஒரு பட்டியல். அந்த பட்டியல் இன்றைக்கு இந்த மக்கள் அரங்கிலே வைக்கப்பட்டிருக்கிறது. இவர்களெல்லாம் அரசியலுக்கு சம்பாதிப்பதற்காக வந்தவர்கள் அல்ல, அரசியலால் சம்பாதித்தவர்களும் அல்ல, அல்லது சம்பாதிப்பதற்கு வந்திருக்கிறவர்களும் அல்ல, சேவை புரிய வந்திருக்கிற, சேவைக்காக தியாகம் செய்ய வந்திருக்கிற வேட்பாளர்களை இன்றைக்கு அப்படிப்பட்ட நேர்மையான தூய்மையான இந்த நேர்மையையும் தூய்மையும் அரசியலிலே கண்டெடுப்பதற்கு துணிவு மிக்கவர்களை ஒரு துணிவோடு இன்றைக்கு makkal needhi maiam தலைவர் டாக்டர் kamal haasan அவர்கள் இந்த களத்திலே அவர்களை களங்காண நினைத்திருக்கிறார். ஆகவேதான் அவரை ஆதரிப்பதற்காக என்னை போன்றவர்கள், எங்களுடைய தோழமை கட்சி, விவசாய கட்சி, சிறுபான்மையினர் கட்சி, நலிந்த மக்களுடைய கட்சி என எங்களுடைய கட்சி தோழர்கள் இன்றைக்கு அவர் பின்னாலே அவருக்கு தோள் கொடுத்து துணை கொடுத்து இருக்கிறோம். இந்த மைதானம் இருக்கிறதே, இந்த மைதானத்துக்கே ஒரு வரலாறு உண்டு. 2014 நாடாளுமன்ற தேர்தலிலே இதே இடத்திலே தான், 2014 நாடாளுமன்ற தேர்தலிலே இதே இடத்திலே தான் அன்றைய